சிறகடிக்கும் ஆசை. வக்கீலிடம் இரண்டு லட்சத்தை வாங்கி கொண்டு கேஸை வாபஸ் வாங்கின விஜயா, நான் பணம் வாங்கின விஷயத்தை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வக்கீலிடம் கண்டிஷன் போடும் விஜயா. வீட்டுக்கு வரும் முத்து அம்மா கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்றாரு. அதுக்கு நான் சொன்னதுக்கே வாபஸ் வாங்கலை, அவள் எப்படி வாபஸ் வாங்கினா அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு குழப்பம். மனோஜும் ரோகிணியும் எப்படி அத்தை கேஸை வாபஸ் வாங்கினாங்க, அவங்க வாங்க மாட்டாங்களேன்னு கேட்குறாங்க. வாபஸ் வாங்கிட்டாங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு முத்து சொல்லிடுறாரு. பிறகு சத்யாவை கூட்டிக்கிட்டு மீனாவோட வீட்டுக்கு வராரு. அத்தை கேப்பஸ் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, இன்னும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே ஒழுங்காக படிக்கணும்னு சொல்கிறாரு. காலில் விழ வர சத்யாவை யார் காலிலையும் விழக்கூடாது, அப்பா அம்மா காலை தவிரண்டு அட்வைஸ் பண்ணுறாரு சத்யாவுக்கு. அது அம்மா தான் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல, அம்மாவை போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாப்பான்ட்டு சொல்கிறாரு முத்து. அவள் நானா போக சொன்னேன், அவளாக தானே போனேன், அவளாக வருத்தண்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கட்டாயப்படுத்துகிறாங்க கூட்டிகிட்டு வர சொல்லி. நான் போக மாட்டேன், எனக்கு சாப்பாடு வையுன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுறாரு அண்ணாமலை. பிறகு எல்லாரும் போய் கூப்பிடலாமான்னு பேசிக்கிறாங்க. பிறகு கேஸை வாபஸ் வாங்கின விஜயாவிடம் மன்னிப்பு கேட்கலான்ட்டு மீனா குடும்பத்தில் உள்ளவங்க முடிவு பண்ணுறாங்க. முத்து வேணாம், அவங்க தேவையில்லாத வேலைலாம் பண்ணுவாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு.